Hello everyone, welcome to our channel. Tamil மொழி வரலாற்றை அறிய உதவும் அடிப்படை சான்றுகள்: இலக்கியங்கள், இலக்கணங்கள், உரையாசிரியர்கள், வெளிநாட்டார் எழுதிய இலக்கணங்கள், அகராதிகள், கல்வெட்டுகள், பிறமொழி கல்வெட்டுகள், அயல்நாட்டார் குறிப்புகள், கிளைமொழிகள். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது இலக்கியங்கள். ஒரு நாட்டின் வரலாற்றிற்கும் மொழியின் வரலாற்றிற்கும் இன்றியமையாத சான்று இலக்கியமாகும். மொழி வரலாற்றிற்கு எழுதப்பட்டவையெல்லாம் சான்றுகளாக கருதப்படுகிறது. சங்க கால இலக்கியங்களை வைத்து சங்க தமிழை அறியலாம். அதுபோல அந்தந்த கால இலக்கியங்களை கொண்டு அந்தந்த கால மொழிகளை அறியலாம். இலக்கிய சான்றுகளை இரு வகையாக பகுக்கலாம். ஒன்று எழுத்து இலக்கியம், மற்றொன்று வாய்மொழி இலக்கியம். எழுத்து இலக்கியம் இலக்கிய நடையில் அமைந்த செய்யுள் நூல்கள் எழுத்து இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. இது மரபுகளாலும் மரபு தொடர்களாலும் அமைந்திருக்கும். வாய்மொழி இலக்கியங்கள் பேச்சு வழக்கை அடிப்படையாக கொண்டவை வாய்மொழி இலக்கியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இது உண்மையாக மொழியின் இயல்பை காட்டுகிறது. வாய்மொழி இலக்கியங்கள் மக்கள் பேசும் மொழியின் இயல்பை காட்டுகிறது. மொழி பேசும் சமுதாயம் என்பது படித்தவர்களும் படிக்காதவர்களும் அடங்கிய ஒரு தொகுப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். தொல்காப்பியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் தோன்றிய மிக பழமையான இலக்கண நூல். எதிர்கால தன்மை ஒருமை விகுதியாக அல் என்பதை தொல்காப்பியம் நமக்கு கூறுகிறது. சிலப்பதிகாரம் தொல்காப்பியத்திற்கு பின் தோன்றிய காப்பியம் இது. சிலப்பதிகாரத்தில் அல் ஈறு அன் ஈராக மாறிய நிலை காணப்படுகிறது. மருங்கொலி மூக்கொலியாக மாறிய நிலையும் காணப்படுகிறது. ஒலிகளை தேவாரத்தில் பயன்படுத்தியுள்ளார் திருநாவுக்கரசர், கிபி 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். நிகழ்கால இடைநிலைகளான கிரு, கின்று போன்றவை சங்கம் மருவிய கால இலக்கியங்களில் அதிகம் காணப்படுகிறது. நிகழ்கால இடைநிலை முதன் முதலில் சங்ககால இலக்கியங்களில் பரிபாடலில் காணப்படுகிறது. பேச்சு தமிழ் 17ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் இலக்கியத்தில் இடம்பெற்றது. வாய்மொழி இலக்கியங்களில் 4 நூல்கள் அச்சிடப்பட்டன. அவை ராமபையன் அம்மானை, சிவகங்கை சரித்திரம், மாக புராண அம்மானை, பொன்னருவி மசக்கை. மாக புராண அம்மானை 18ஆம் நூற்றாண்டின் தமிழ் ஒலி வகைகளின் சிறப்புகளை கூறுகிறது. ராமபையன் அம்மானை 17ஆம் நூற்றாண்டு பேச்சு தமிழை பற்றி கூறுகிறது.
மதுரை ராமநாதபுர வட்டார வழக்கை இதன் மூலம் அறியலாம். இந்த இரு வகை இலக்கியங்களும் மொழி வரலாற்றிற்கு தகுந்த சான்றுகளாக நமக்கு அமைகின்றன. இலக்கணங்கள், இலக்கியம் இலக்கணம் இவை இரண்டிற்கும் உள்ள வேறுபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொழி இயல்பை ஆராய அடிப்படையாக அமைகிறது. ஒலியன்களையும் உருபன்களையும் தன்னகத்தே கொண்டது. இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக மொழி இயல்பை கூறுவது. ஒலியன்களையும் உருபன்களையும் சொற்களின் அமைப்பையும் நேரடியாக கூறுகிறது. விளக்க மொழியியல் அடிப்படையில் அமைந்தவை இவை. தொல்காப்பியர் மொழி முதல் இடை கடை ஆகிய இடங்களில் வரும் ஒலிகளை கூறுகிறார். தமிழில் காலந்தோறும் பல இலக்கண நூல்கள் தோன்றியவை. அவை தொல்காப்பியம், நன்னூல், வீரசோழியம், நேமிநாதம், இலக்கண விளக்கம், இலக்கண கொத்து, தொன்னூல், முத்துவீரியம். தொல்காப்பியர் புணர்ச்சியில் ழகரம் டகரமாக மாறுதலை கீட்டீசை என்ற சொல்லுக்கு கூறியுள்ளார். வீரசோழியம் பாழ் பிளஸ் தீமை பாட்டீமை போன்ற வேறு சிலவற்றிலும் மாறும் என்று கூறுகிறது. நன்னூலார் கிரு, கின்று, ஆனின்று என்ற மூன்றையும் நிகழ்காலத்து இடைநிலையாக கூறியுள்ளார். இலக்கண நூல்கள் தாம் தோன்றிய காலத்தின் மொழி இயல்பை விளக்குவதால் மொழி வரலாற்றிற்கு இவை பெரிய சான்றாக அமைகிறது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது உரையாசிரியர்கள். தமிழ் இலக்கிய இலக்கணங்களுக்கு பலரும் உரை எழுதியுள்ளனர். இலக்கண ஆசிரியர்கள் நூற்பா கருத்துக்களை விளக்கியுள்ளார்கள். அவர்கள் காலத்து வழக்கினையும் கூறியுள்ளனர். உரையாசிரியர்கள் உரையிற்கோடல் என்ற உத்தி வகையை மேற்கொண்டு தங்கள் கருத்துக்களை கூறினர். மொழியானது மாற்றத்திற்கு உள்ளாகியது என்பதை உணர்ந்தே இருந்தனர். தொல்காப்பியர் வியங்கோள் வினைமுற்றை ஈறு கூறாமல் இடம் கூறி விளக்குகிறார். உரையாசிரியர்கள் வியங்கோள் விகுதிகளை கூறியுள்ளனர். இதில் இளம்பூரணர், தெய்வ சிலையார் இவங்க இருவரும் கா என்பதை வியங்கோள் விகுதியாக கூறியிருக்கார்கள். சேனாவரையர் கா, யா, அல் ஆகிய மூன்றையும் வியங்கோள் விகுதியாக கூறியுள்ளார். நச்சினார்க்கினியர், கல்லாடர் இருவரும் கா, யா, அல், ஆல், ஆர், மார், உம், ஐ ஆகிய எட்டையும் வியங்கோள் விகுதியாக கூறியுள்ளனர். இவ்வாறு மொழி வரலாற்றில் உரையாசிரியர்கள் உரைகளும் சான்றுகளாக உள்ளன.
வெளிநாட்டார் எழுதிய இலக்கணங்கள். வெளிநாட்டவர் பலர் தமிழ் மொழிக்கு இலக்கணம் எழுதியுள்ளனர். பெரும்பாலோர் பேச்சு தமிழுக்கு இலக்கணம் எழுதியுள்ளனர். கிபி 1672 டச்சுக்காரர் பால்டியஸ் என்பார் இந்தியா பற்றிய நூலில் தமிழ் மொழியின் உச்சரிப்புகள், வேற்றுமை பாகுபாடுகள், வினை விகற்ப வாய்ப்பாடு முதலியவற்றை கூறியுள்ளார். கிபி 1680 கோஸ்டா பல்சரா லத்தீன் மொழியில் தமிழ் இலக்கணம் ஒன்றை எழுதியுள்ளார். கிபி 1685 புருனோ ஓர் இலக்கண நூல் எழுதியுள்ளார். கிபி 1786 சீகன் பால்கு தமிழ் இலக்கண நூல் எழுதியுள்ளார். பெஸ்கி என்னும் வீரமாமுனிவர் பேச்சு தமிழின் இலக்கணம் எழுதியுள்ளார். கிபி 1836 ரேனியஸ் தமிழ் மொழியின் இலக்கணம் எழுதியுள்ளார். இது பிரிஸ்கிரிப்டிவ் கிராமர் வகையுள் அடங்கும். 19ஆம் 20ஆம் நூற்றாண்டை சார்ந்த எல்லிஸ், போப், கிராலின், கால்டுவெல் போன்றோர் எழுதிய இலக்கணங்கள் தமிழ் மொழி வரலாற்றில் குறிப்பிடத்தக்கவை ஆகும். வெளிநாட்டார் எழுதிய இலக்கணங்களில் குறைகள் இருந்தாலும் தமிழ் மொழி வரலாற்றில் ஒலியியல் ஆய்வுத்துறையில் சிறப்பிடம் பெற்று காணப்படுகிறது. இது 19ஆம் நூற்றாண்டு பேச்சு தமிழை அறிய நமக்கு பயன்படுகிறது. மரபு தமிழ் இலக்கணங்கள். மூவிட பெயர்கள். மூவிட பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. இவற்றை பற்றி தனியாக கூறவில்லை, பெயர் சொல்லிலேயே கூறியுள்ளார். மேலை நாட்டார் தமிழ் இலக்கணங்களில்தான் மூவிட பெயர் சொல்லில் தனி உட்பிரிவாக கொண்டிருக்கிறது. இன்றைய தற்கால தமிழ் இலக்கணத்தில் மூவிட பெயரை பெயரின் தனி உட்பிரிவாக இலக்கணக்காரர்களும் மொழியியலாளரும் ஏற்றுக்கொள்கின்றனர். தமிழில் தோன்றிய மரபு இலக்கணங்கள் கூறாத ஒன்றை வெளிநாட்டார் தமிழ் இலக்கணங்களில் காணலாம். மேலை நாட்டாரின் நூல்கள் எந்த வினை சொல் எந்தெந்த காலம் காட்டும் இடைநிலைகளை பெறும் என்பதை விரிவாக கூறுகிறது. டாக்டர் கிரால் தமிழ் வினையடி சொற்களை அவை ஏற்கும் கால இடைநிலைகளின் அடிப்படையில் மெல்வினை, இடைவினை, வல்வினை என மூன்று பிரிவாக பகுத்துள்ளார். வகர எதிர்கால இடைநிலை பெறும் வினை பகுதிகள் மெல்வினை என்றும், பகர எதிர்கால இடைநிலை பெறுவன இடைவினை என்றும், இப்பு இப்பு என்ற ஈரொற்றை பெறுவன வல்வினை என்றும் கூறியுள்ளார். இம்மூவகை வினைகளையும் மறுபடியும் 7 உட்பிரிவாக பிரிக்கிறார். அவை 4 மெல்வினையிலும் 1 இடைவினையிலும் 2 வல்வினையிலும் அடக்கப்படுகின்றன.
வெளிநாட்டார் எழுதிய இலக்கண நூல்களில் சொல்லப்படும் கருத்துக்களை கொண்டு தமிழ் மொழியின் அமைப்பை தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததா பார்க்க போறது அகராதிகள். உரிசொல் பனுவல். ஒரு மொழியில் உள்ள சொற்களை அகர வரிசையில் தொகுத்து அவற்றின் பொருளை அம்மொழியிலும் பிற மொழியிலும் விளக்கும் நூல் அகராதி ஆகும். இதனை உரிச்சொல் பனுவல் என்பது பழைய மரபு. நிகண்டு. சமண தமிழ் சான்றோர்கள் பலரும் இத்தகைய நூல்களை இயற்றி நிகண்டு என்று வழங்கினர். பழைய நிகண்டு செய்யுள் வடிவில் எழுதப்பட்டவை ஆகும். கிபி 1679 அந்தம் தே பிரன்சா என்ற பாதிரியாரால் அகராதி தொகுக்கப்பட்டது. கேரளாவில் உள்ள அம்பலக்காட்டில் பதிக்கப்பட்டது. இது இப்போது கிடைக்கவில்லை. கிபி 1732 வீரமாமுனிவர் சதுரகராதி எழுதியுள்ளார். இதில் 12,000 சொற்கள் உள்ளன. இவர் எழுதிய அகராதிகள் மொத்தம் 7. அவை தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி, தமிழ் ஆங்கில அகராதி, போர்ச்சுகீசியம் லத்தீன் தமிழ், வட்டார வழக்கு தமிழ் அகராதி, சதுர அகராதி. சென்னை பல்கலைக்கழகம் தமிழ் அகராதியை வெளியிட்டுள்ளது. அவை தமிழ் பேர் அகராதி ஆகும். இதில் 1,04,405 சொற்கள் இடம்பெற்றுள்ளன. பிற்சேர்க்கை வெளியிட்டுள்ளனர். இது வரலாற்று முறையில் தொகுக்கப்படவில்லை என்ற குறை காணப்படுகிறது. திராவிட சொற்பிறப்பியல் அகராதி. பரோ எமினோ இருவரும் சேர்ந்து வெளியிட்ட அகராதி இது. திராவிட மொழியியல் உலகில் மிக பெரிய சாதனை படைத்துள்ளது. இது திராவிட ஒப்பிலக்கண ஆய்வு வளர்ச்சி பெற்றதற்கு முக்கிய காரணம். இது வெளிவந்த பின்னர் தான் திராவிட மொழியியலை பற்றிய ஆய்வு கட்டுரைகள் பெருகின. தமிழ் மொழியை பிற திராவிட மொழிகளுடன் ஒப்பிட்டு ஆய்வு செய்ய பயன்பட்டது. ஒலியியல் பற்றி அறிய பயன்படுகிறது. தமிழ் அகராதி பொருள் மாற்றத்தை அறிய பயன்படுகிறது. சொற்பொருளியல் ஆய்வுக்கு பயன்படுத்தப்படுகிறது. தமிழ் மொழி வரலாற்றுக்கான சான்றுகளில் ஒன்றாக அகராதியையும் குறிப்பிடலாம். அடுத்ததாக பார்க்க போவது கல்வெட்டுகள். தமிழ் மொழி வரலாற்றிற்கு உதவும் அடிப்படை சான்றுகளுள் கல்வெட்டும் ஒன்றாகும். கல்வெட்டுகள், சாசனங்கள், செப்பேடுகள் மொழி வரலாற்றிற்கு மிகவும் துணை செய்கின்றன. கல்வெட்டுகள் அழியா பொருள்கள் மீது எழுதப்பட்டு உள்ளமையால் பல நூற்றாண்டுகள் கடந்தும் நமக்கு கிடைக்கின்றன. தமிழகத்தில் கிபி 3ஆம் நூற்றாண்டில் இருந்துதான் கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. கல்வெட்டுகள் சில இலக்கிய நடையில் அமைந்தவை. பெரும்பாலானவை பேச்சு தமிழை அடிப்படையாக கொண்டவை. இதில் இடைச்செருகல் இல்லை. பழைய வரலாறுகளை கூறுவதோடு அவை எழுதப்பட்டு இருக்கும் மொழிகளின் தன்மையையும் கூறி நிற்கிறது.
குகை கல்வெட்டுகள் சமண துறவிகளால் குகைகளில் வெட்டப்பட்டு இருப்பதால் குகை கல்வெட்டு என்பர். இது பிராமி எழுதால் எழுதப்பட்டவை. பல்வேறு நூற்றாண்டுகளில் எழுதப்பட்ட கல்வெட்டுகள் ஒரு மொழி எவ்வாறு வளர்ந்து வந்தது என்றும் அந்த மொழியில் எத்தகைய மாற்றங்கள் உண்டாயின என்றும் பேச்சு மொழிக்கும் இலக்கிய மொழிக்கும் இடையே என்னென்ன மாறுபாடுகள் இருக்கின்றன என்றும் சுட்டி காட்டுகிறது. கல்வெட்டுகள் 7ஆம் நூற்றாண்டில் இருந்து தொடர்ச்சியாக கிடைக்கின்றன. தமிழ் மொழியின் வளர்ச்சியையும் பேச்சு மொழியின் சாயலையும் காட்டுகிறது. இதை அடிப்படையாக கொண்டு தமிழ் மொழி வரலாற்றை உருவாக்கலாம், ஒலி மாற்றத்தை அறியலாம், காலத்தை நிர்ணயிக்க முடியாத கல்வெட்டை மொழியியல் மாற்றங்களை கொண்டு கணிக்கலாம். 6, 7, 8, 9, 12, 14, அதாவது 6ஆம் நூற்றாண்டில் தொடங்கி 14ஆம் நூற்றாண்டு வரை கல்வெட்டில் ஏற்பட்ட மாற்றங்கள் எடுத்துக்காட்டாக கூறப்பட்டுள்ளன. இதில் உடம்படுமை இல்லாமல் உயிரெழுத்துக்கள் தொடர்ந்து எழுதப்பட்டு உள்ளன. திராவிட மொழியியலாளர் ஆள் அழு என்ற இரு சொற்களுக்கு பழந்தமிழில் யாழ் எழ என்று வழங்கியிருக்க வேண்டும் என்பர். மூல திராவிடத்தில் யகர ஒலி காணப்படுகிறது. இடைக்காலத்தில் யகரம் வழக்கு இழந்துவிட்டது. 9ஆம் நூற்றாண்டு கல்வெட்டில் யகரம் மொழிக்கு முதலாக வந்துள்ளது. கல்வெட்டில் எதிர்கால வடிவத்தையும் இறந்த கால வடிவத்தையும் இணைப்பதன் மூலம் நிகழ்காலம் உணர்த்தப்படும் முறை காணப்படுகிறது. தன்மை ஒருமையில் ஏன் என்ற ஈரும் தன்மை பன்மையில் ஓம் என்ற ஈரும் வந்துள்ளது. கொடுக்க கடவேனாகவும் போன்ற வியங்கோள் இதில் காணப்படுகிறது. கல்வெட்டில் அன், ஆன், ஆல், ஆர், ஆறுகள் போன்ற விகுதிகள் காணப்படுகின்றன. கல்வெட்டுகள் தமிழ் மொழி வரலாற்றை அறிந்து கொள்ள சிறந்த ஒரு சான்றாக விளங்குகிறது. அடுத்ததான் பார்க்க போவது பிற மொழி கல்வெட்டுகள். தமிழ் மொழி கல்வெட்டுகள் தவிர பிற மொழி கல்வெட்டுகளும் மொழி வரலாற்றிற்கு உதவுகின்றன. இலங்கையில் கிடைத்த சிங்கள மொழி கல்வெட்டுகளில் தமிழ் பெயர்களும் தமிழ் சொற்களும் காணப்படுகிறது. தமிழில் கா என்ற எழுத்து பல ஒலிகளாக ஒலிக்கின்றன. உயிர்பொலி ஒலிப்பொலி மாற்று சட்டம். தடையொலிகள் மொழிக்கு முதலிலும் இடையே இரட்டித்து வருகையிலும் கே போன்ற ஒலிப்பிலா ஒலியாகவும் மொழிக்கு இடையே உயிரெழுத்துக்களின் நடுவே ஒற்றையாய் வரும்பொழுதும் மெல்லெழுத்தின் பின் வரும்பொழுதும் ஜி போன்ற ஒலிப்புடை ஒலியாகவும் ஒலிக்கின்றது.
இம்மாற்றத்தை உயிர்பொலி ஒலிப்பொலி மாற்று சட்டம் என்று கால்டுவெல் பெயரிட்டுள்ளார். இம்மாற்றம் அடுத்து வரும் எழுத்துக்களின் சாயலால் ஏற்படுகிறது. ஒலிப்புடைய தடை ஒலி, ஒலிப்பில்லா தடை ஒலி இரண்டையும் ஒரே மாதிரி எழுதுகிறோம். இதில் ஒலி வேறுபாடு உண்டு, குறி வேறுபாடு இல்லை. கல்வெட்டுகளில் தமிழ் சொற்கள் கிரந்தம், பிராகிருதம், தேவநாகரி போன்ற அயல்மொழி எழுத்துக்களில் எழுதப்பட்டு உள்ளது. கிரந்த எழுத்துக்களில் ஒலிப்புடை ஒலிக்கும் ஒலிப்பில்லா ஒலிக்கும் வேறுபட்ட வடிவங்கள் உள்ளன. கல்வெட்டுகளின் துணை கொண்டு தமிழ் ஒலியன்கள் ஒலிப்பு உடையதா ஒலிப்பு இல்லாததா என அறிய முடிகிறது. அரிக்கமேடு இது பாண்டிச்சேரிக்கு அருகில் காணப்படக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்தில் கிடைத்த மட்கல ஓட்டில் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டு உள்ளன. மட்கல ஓடுகள் தமிழ் எழுத்துக்களின் வரி வடிவ ஆய்வுக்கு இன்றியமையாதது. இவ்வாறு பிறமொழி கல்வெட்டுகளும் தமிழ் மொழி வரலாற்றுக்கு சான்றாக அமைகிறது. அடுத்ததாக அயல் நாட்டார் குறிப்புகள். வேற்று மொழிகளில் எழுதப்பட்டுள்ள தமிழ் பெயர்களும் தமிழ் சொற்களும் தமிழ் மொழி வரலாற்றை உருவாக்க பயன்படுகின்றன. பதஞ்சலி கிமு 2ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். வரருசி கிமு 4ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இருவரும் தென்னிந்தியா பற்றியும் தென்னிந்திய சொற்கள் பற்றியும் குறிப்பிடுகின்றனர். பதஞ்சலி காஞ்சி என்ற சொல்லை குறிப்பிட்டுள்ளார். குமரில பட்டரின் தந்திர வார்த்திகத்திலும் பாலி, சமஸ்கிருதம், பிராகிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளிலும் தமிழ் பற்றிய குறிப்புகள் நிறைய உள்ளன. கிரேக்கத்தில் டமரிக்கா என்ற சொல் தமிழகத்தை குறிக்கிறது. கிபி 5ஆம் நூற்றாண்டை சார்ந்த சிங்கள மொழி மகாவம்சத்தில் தமிழா என்ற சொல் உள்ளது. லீலா திலகம் என்ற நூலில் பாண்டிய நாடு, சோழ நாட்டு வழக்காறுகள், உச்சரிப்புகள் காணப்படுகிறது. அயல் நாட்டார்கள் தங்களது குறிப்புகளில் நகரங்கள், துறைமுகங்கள், ஏற்றுமதி பொருள்கள் ஆகியன பற்றி எழுதியுள்ளனர். வெளிநாட்டவர்களான மெகஸ்தனிஸ், பிளினி, தாலமி போன்றோரும் இவற்றை பற்றி குறிப்பிட்டுள்ளனர். யுவான் சுவாங், மார்கோ போலோ இவர்களுடைய குறிப்புகள் பயன்படக்கூடியன. இந்தியாவில் இருந்து கிறிஸ்துவ சங்கத்தார் எழுதிய கடிதங்கள் தமிழ் மொழி வரலாற்று ஆராய்ச்சிக்கு உதவுகின்றன. மெகஸ்தனிஸ் சந்திரகுப்தா என்ற அரசரின் பெயரை சந்திர காட்டரஸ் என்று எழுதியுள்ளார். பிற மொழியாளர்கள் அவர்களின் மொழி அமைப்புக்கு ஏற்ப தமிழ் ஒலிகளை கேட்டு இருப்பார்கள்.
கொற்கை நகரை கொள்கை என்று எழுதியுள்ளனர். பழங்கால கல்வெட்டுகளில் கொள்கை என்றே காணப்படுகிறது. கிரேக்கர்கள் மன்னார் குடாவை கொல்சி குடா என்று வழங்கினர். தாலமி சென்னைக்கு அருகில் இருந்த துறைமுகத்தை மல்லியர்பா என குறிப்பிடுகிறார். இது மயிலாப்பூர் என்பதன் கிரேக்க உச்சரிப்பாக தோன்றுகிறது. மார்க்கோபோலோ பகவன் என்ற மந்திரத்தை குறிப்பிடும் பொழுது ககரத்தை ஒலிப்பில் ஒலியாகவே எழுதி காட்டினார். ராபர்ட் டி நோபலி இவர் தத்துவ போதகர் என்றும் அழைக்கப்படுகிறார். கிபி 17ஆம் நூற்றாண்டிற்கு தமிழகம் வந்தவர். சா என்ற ஒலியை இச் என்று எழுதுகிறார். வீரமாமுனிவர் இவர் 18ஆம் நூற்றாண்டில் தமிழகம் வந்தவர். சா என்ற ஒலியை எஸ் என்று எழுதுகிறார். தமிழ் ஒலியியல் ஆராய்ச்சியில் அயல்நாட்டார் குறிப்புகள் இன்றியமையாத சான்றாக விளங்குகின்றன. அடுத்ததாக கிளை மொழிகள். மொழி குடும்ப வரலாற்றிற்கு மொழியும் மொழி வரலாற்றிற்கு கிளை மொழியும் முக்கியமானது. மொழி வரலாறு எழுத்து சான்றுகளை அடிப்படையாக வைத்து எழுதலாம். எல்லா மொழிக்கும் எழுத்து சான்றுகளை எதிர்பார்க்க முடியாது. ஒரு மொழியை முழுமையாக அறிய வேண்டுமானால் அம்மொழியில் உள்ள இலக்கிய இலக்கணங்களை மட்டும் அணுகினால் போதாது, அம்மக்கள் பேசும் மொழியினையும் ஆராய வேண்டும். பேச்சு மொழியின் சிறப்பு இயல்புகளையும் புதிய பொருள்கள், இலக்கண அமைப்பு முதலியவற்றையும் வகைப்படுத்தினால் மொழியை முழுமையாக அறிய முடியும். அன்புடன் சிவா. Thank you.